நீதியரசரை நம்ம வந்து உள்நோக்கத்தை எல்லாம் சந்தேகிக்க முடியாது. ஏன்னா அது அவரோட அதிகாரம், அவர் அதிகாரத்தை அவர் பயன்படுத்துறாரு. அதற்கு எதிராக வேணா நம்ம வந்து சட்டப்படி என்ன நிவாரணம் உண்டோ அந்த நிவாரணத்துக்கு போகலாம். மற்றபடி இப்போ வழக்கு மூல வழக்கு மீண்டும் ஒரு முறை முதல்ல இருந்து விசாரிக்கிற நிலைமைக்கு போயிருச்சு. தினசரி விசாரிக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. சோ எந்த நீதிமன்றம் முதல்ல விசாரிச்சதோ அந்த நீதிமன்றத்துக்கு வழக்கு மீண்டும் மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. ரெமிட்டிங் பேக் அப்படித்தான் நம்ம எடுத்துக்கிடணும்.
ஏன் அந்த கருத்து வரதான் செய்யும் அப்படின்னா, அவர் வந்து ஏற்கனவே வந்து முன்னாள் அமைச்சர் வந்து வளர்மதி மீதும் திரு ஓ பன்னீர்செல்வம் மீதும் இதே வழக்கை தான் அவர் எடுத்திருக்காரு. அதுவும் ஏன் வந்து தீர்ப்பு சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இல்லாமல் இல்லை சார்.
இல்ல, அது வரும். என்னன்னா ஒரு வரிசைப்படி பட்டியல் இருக்கும். இது முதல்ல எடுத்த வழக்கா இருக்கும். அது பிறகு அதுவும் வரத்தான் செய்யும். அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள. என்னன்னா ஒரு கீழமை நீதிமன்றம் அது விசாரிச்சிருக்கு, அது விசாரிச்சு ஒரு தீர்ப்பு சொல்லுது. அந்த தீர்ப்புல எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா தீர்ப்பை வழங்கிய நீதிபதி பேர்ல அந்த சந்தேகம் பிரதிபலிக்காதா? ஸோ ஆட்டோமேட்டிக்கா இந்த ஒரு வாரத்துக்குள்ள அஞ்சு நாளைக்குள்ள வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போகத்தான் செய்யும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது இயல்பாக இது மாதிரியான சூமோட்டோ வழக்குல என்னென்ன கைட்லைன் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு அந்த மேட்டர்லாம் அதுல டிஸ்கஸ் ஆகும். சுப்ரீம் கோர்ட் ஏதோ ஒரு முடிவுக்கு வரும். எனவே இதுவே வந்து ஒரு முற்றிலும் முடிந்த ஒரு விஷயம்னு நான் எடுத்துக்கிடல.
வணக்கம், இது golden sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் பரிவளகன்.
சார், இன்று வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு. அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் சாத்தூர் ராமச்சந்திரன் மீதான சொத்து குவிப்பு வழக்கை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அந்த உத்தரவின் பின்னணியும் அந்த தீர்ப்பை பற்றி உங்களுடைய பார்வை சார்.
சூமோட்டோ வழக்கு என்பார்கள். அதாவது தானாக முன் வந்து விசாரிக்கிற அதிகாரம். தானாக முன் வந்துன்னா எந்த விதமான ஒரு ஃபார்மல் பெட்டிஷனும் இல்லாம உயர்நீதிமன்றத்துக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கும் இப்படியான ஒரு விசாரணை அதிகாரம் நமது அரசியல் அமைப்புல தரப்பட்டிருக்கு. Article thirty two, article two twenty six இதுக்கு கீழே அந்த அதிகாரம் இருக்கு. பொதுவாக இந்த அதிகாரம் எதுக்கு பயன்படுத்தப்படும்னா ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் மேட்டருக்கு பயன்படுத்தப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல குஜராத்ல ஒரு கைம்பெண் கணவரோட அந்த பிஎஃப் ஃபண்டு கிடைக்கல அவங்களுக்கு, பென்ஷன், ஃபேமிலி பென்ஷன். அப்போ அவங்க லெட்டர் டு the editor, ஆசிரியர் கடிதங்கள்ல அவங்களோட நிலையை விவரித்து ஒரு கடிதம் போட்டு அது பப்ளிஷ் ஆகுது. அதை ஹைகோர்ட் நீதிபதி படித்து பார்க்கிறார். பேப்பர் படிக்கும்போது அவராக வந்து இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, இந்தியாவில் அதுதான் வந்து முதல் வழக்குன்னு சொல்றாங்க, பயன்படுத்தி அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரியை அழைத்து விசாரித்து அந்த பெண்ணுக்கு உரிய நிவாரணம் கிடைப்பதற்கு வழி செய்தார். அதுக்கு பிறகு நிறைய வழக்குகள், சில வருடங்கள் எல்லாம் தொண்ணூறு வழக்கெல்லாம் விசாரிச்சிருக்காங்க சூமோட்டோவா. சூமோட்டோ வழக்குகளை விசாரிப்பதற்கு சில கைட்லைன்ஸும் இருக்கு, உச்ச நீதிமன்றத்துல கைட்லைன்ஸும் இருக்கு. இப்ப இந்த வழக்குல வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்னா நீதியரசர் என்ன சொல்றாருன்னா, பொதுமக்கள் மத்தியில கீழமை நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு அது அவசர தீர்ப்பு, துரித தீர்ப்புங்கிற உணர்வு இருக்கு என்கிற ரீதியில அவர் கருத்து தெரிவிக்கிறாரு. அதை பப்ளிக் இன்ட்ரெஸ்டா எடுத்துக்கிறாரு. பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் வரும்போது அரசியல்வாதி என்பதால் அதுல வந்து ஒரு அரசியல் சாயம் விழத்தான் செய்யும். ஒரு பொலிட்டிக்கல் கலர், கலரபிள் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க அதை. கலரபிள் எக்ஸசைஸ்னா ஏதோ ஒரு வகையான நிழல் அதுல இருக்கு. நீதியரசரை நம்ம வந்து உள்நோக்கத்தை எல்லாம் சந்தேகிக்க முடியாது. ஏன்னா அது அவரோட அதிகாரம், அவர் அதிகாரத்தை அவர் பயன்படுத்துறாரு. அதற்கு எதிராக வேணா நம்ம வந்து சட்டப்படி என்ன நிவாரணம் உண்டோ அந்த நிவாரணத்துக்கு போகலாம். மற்றபடி இப்போ வழக்கு, மூல வழக்கு மீண்டும் ஒரு முறை முதல்ல இருந்து விசாரிக்கிற நிலைமைக்கு போயிருச்சு. தினசரி விசாரிக்கணும்னு ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாரு. ஸோ எந்த நீதிமன்றம் முதல்ல விசாரிச்சதோ அந்த நீதிமன்றத்துக்கு வழக்கு மீண்டும் மீண்டும் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறது. ரெமிட்டிங் பேக் அப்படித்தான் நம்ம எடுத்துக்கிடணும். சாதாரண வழக்குகள்ல கூட இப்படியான ரெமிட்டன்ஸ் நம்ம வாங்கலாம். கீழமை நீதிமன்றத்தோட விசாரணை சரியில்லை, இல்லை ஈவன் கீழமை நீதிமன்ற நீதிபதிகள் அவங்க மைண்ட் அப்ளை பண்ணல, பல காரணங்களை சொல்லி ரெமிட் பேக் நானே எத்தனையோ வழக்குகள்ல வாங்கியிருக்கேன். அதெல்லாம் வாங்க முடியும். இது வந்து எந்த ஃபார்மல் பெட்டிஷனும் இல்லாம, அதெல்லாம் வந்து நம்ம ஒரு பெட்டிஷன் போட்டு அந்த மனுவை ஏற்றுக்கொண்டு அதுல மெயின்டெனபிலிட்டி ஆர்குமெண்ட் ஆகி அப்படி வர்ற மேட்ரு. இது வந்து எந்த ஃபார்மல் பெட்டிஷனும் இல்லாம, மனுதாரரே இல்லாம நீதியரசரே வந்து முடிவெடுக்கிற விஷயம். சுமோட்டோ வழக்கு பற்றிய பல கருத்துகள் வந்து இந்தியா முழுவதும் உண்டு. இந்த வழக்கு பற்றியும் பல்வேறு கருத்துக்கள் வரத்தான் செய்யும்.
ஏன் அந்த கருத்து வரதான் செய்யும் அப்படின்னா, அவர் வந்து ஏற்கனவே வந்து முன்னாள் அமைச்சர் வந்து வளர்மதி மீதும் திரு ஓ பன்னீர்செல்வம் மீதும் இதே வழக்கை தான் அவர் எடுத்திருக்காரு. அதுவும் ஏன் வந்து தீர்ப்பு சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இல்லாமல் இல்லை சார்.
இல்ல, அது வரும். என்னன்னா ஒரு வரிசைப்படி பட்டியல் இருக்கும். இது முதல்ல எடுத்த வழக்கா இருக்கும். அது பிறகு அதுவும் வரத்தான் செய்யும். அடுத்த ஒரு மாசத்துக்குள்ள நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்குள்ள அதுலயும் எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட இதே மாதிரி ரெமிட்டன்ஸ் பேக் வரத்தான் செய்யும் தான் நான் நான் நினைக்கிறேன். இதுல எப்படியான கருத்து வரும்னாங்க, இயல்பா ஒரு கீழமை நீதிமன்றத்தோட நீதிபதி அவரும் வந்து வழக்க முழுமையா படிச்சுதானே தீர்ப்பு கொடுத்திருப்பாரு. அப்ப அவரோட தீர்ப்புல உள்நோக்கம் நம்ம கற்பிக்க முடியுமா? இப்ப வந்து ஒரு வழக்கறிஞர், நான் வந்து அப்பீல் போறேன், நான் வந்து சொல்லுவேன், நீதியரசர் வந்து என்னோட வழக்கை விசாரிச்ச செஷன்ஸ் நீதியரசர் நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்டு, நான் எத்தனையோ வழக்கு ஜட்ஜெல்லாம் மாத்தி வாங்கியிருக்கேன் என்னோட பத்திரிகையாளர் காலகட்டத்துல. அப்போ நம்ம வைக்கிற வாதமே வந்து நீதி நீதிபதி வந்து நடுநிலையோடு நடந்து கொள்ளவில்லை. அப்போ எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை நம்ம வைக்கிறோம்? கட்சிக்காரனா நம்ம வைக்கலாம், அதாவது லிட்டிகண்டா நம்ம வைக்கலாம். ஆனா ஹைகோர்ட் நீதிபதியே அப்படி வைக்க முடியுமாங்கிறதுல ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னா, ஒரு கீழமை நீதிமன்றம் அது விசாரிச்சிருக்கு, அது விசாரிச்சு ஒரு தீர்ப்பு சொல்லுது. அந்த தீர்ப்புல எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா தீர்ப்பை வழங்கிய நீதிபதி பேர்ல அந்த சந்தேகம் பிரதிபலிக்காதா?
இந்த கேள்விக்கான விடை இல்லை.
கண்டிப்பா. முன்னாள் முதல்வர் திரு கலைஞர் அவருடைய நினைவு நாளில் வந்து இந்த தீர்ப்பு வந்து இது வந்து ஒரு எதர்ச்சியான நிகழ்வா அல்லது திட்டமிட்டதா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
திட்டமிட்டதா இருக்கிறதுக்கு வழி கிடையாதுங்க. என்ன காரணம்னா, ஒரு தீர்ப்பு வழங்குவதற்கு முன்னாடி நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு. அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் வந்து கடைபிடித்து தான் வந்து இது வழங்கப்பட்டிருக்கும். அதனால அப்படி நம்ம இதை பார்க்க முடியாது, அந்த அந்த மாதிரி பொருத்தி பார்க்க முடியாது. ஆனா இதுல இன்னொரு மேட்டர் நிலுவையில் இருக்கு. என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட நீதிபதி, அந்த நீதிபதி வழங்கிய தீர்ப்பு, ஆனா அந்த நீதிபதி வழங்கிய தீர்ப்பு துரித தீர்ப்பு, அவசரமாக வழங்கப்பட்டது, ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு வழங்கப்பட்டதுன்னா அதுக்கு முன்னாடி வந்து பல கட்டங்களை அதை தாண்டி வந்திருக்கு. அப்புறம் இந்த நீதிபதிட்ட வழக்கு வரும்போது அந்த வழக்கு டிரான்ஸ்பர் ஆன வழக்கு. அப்போ டிரான்ஸ்பர் ஆன வழக்குல தான் நான் அவரே வந்து ஒரு மனுவும் போட்டிருக்கிறாரு, டிரான்ஸ்பர் ஆன வழக்கு நான் வந்து இவ்வளவு மணி நேரம் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், இப்ப நான் ஓய்வு பெற்றுட்டேன், ஓய்வு பெற்ற பிறகு என்னோட தீர்ப்புல இப்படியான ஒரு ஒரு கலரபிள் எக்ஸசைஸ் இருக்குங்கிற மாதிரி சொல்றது என்னோட நீதிமன்ற பணியை வந்து களங்கப்படுத்துவதற்கு சமம் என்று அவர் ஒரு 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 வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. அதையும் நம்ம கவனத்துல எடுக்கணும் இல்லையா? இப்போ வந்து அவர் ஒரு செஷன்ஸ் நீதிபதி, நாளைக்கு ஹைகோர்ட் நீதிபதி ஆகக்கூடியவர் தானே. இவர் ஓய்வு பெற்றுட்டாரு, அதனால ஹைகோர்ட் நீதிபதி ஆகல. செஷன்ஸ் நீதியரசர்களும் ரொம்ப முக்கியமானவங்க தானே. நீதி பரிபாலனத்துல குற்றவியல் நடைமுறை சட்டத்துல மரண தண்டனை வழங்கக்கூடிய அதிகாரம் செஷன்ஸ் நீதிபதிக்கு இருக்கு. உச்சபட்ச அதிகாரம் அவங்களுக்கு தான் இருக்கு. அதுக்கு பிறகு நம்ம அப்பீலேட் கோர்ட்டு தான் வந்து ஹைகோர்ட்டும் சுப்ரீம் கோர்ட்டும் நேரடியாக தண்டனை வழங்க முடியாது, தண்டனையை ரத்து பண்ணலாம். அப்போ இயல்பாக ஒரு செஷன்ஸ் நீதியரசர் அவர் வழங்கின தீர்ப்பு, அந்த தீர்ப்புக்கு மேல அப்பீல் என்பதுதான் சரியான நடைமுறையா இருக்கும். உரிய காலத்துல மேல்முறையீடு செய்யலை அப்படின்னா ஹைகோர்ட் வந்து அதை கண்டிக்கலாம், மேல்முறையீடு செய்யுங்கன்னு சொல்லலாம். இப்படியான பல கேள்விகள் இன்னமும் இருக்கு, இதுல இருக்கு. இது போக போகத்தான் நமக்கு வந்து லீகல் சர்க்கிள்ல இது டிஸ்கஸ் ஆகும். மேலிருந்த வாரியாக பார்க்கும்போது ஒரு நீதிபதி அவரோட அதிகாரத்துக்கு உட்பட்டு ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார், அப்படிதான் நம்ம எடுத்துக்க முடியும்.
இந்த தீர்ப்பின் மூலமாக வந்து அவங்க திரு தென்னரசு ஆகட்டும், திரு திரு கே கே எஸ்எஸ்ஆர் ஆகட்டும், அதாவது மந்திரியில் ம மந்திரி பதவியில் வந்து தொடர்றதுக்கான எந்த தடையும் இல்லையா சார்? இல்லைன்னா மந்திரி பதவி இழக்கிற வாய்ப்பு உண்டா?
மந்திரி பதவியில தொடர்றதுக்கு எந்த தடையும் இல்லை. என்னன்னா, மந்திரி பதவி டிஸ்குவாலிபிகேஷன், தகுதி இழப்பு. தகுதி இழப்பு ரெண்டு வகை. ஒன்னு ஃபார் பீயிங் ஏ மெம்பர், இன்னொன்னு for being chosen as a member. அதாவது ஒரு அசம்பிளிலேயோ எம்எல்ஏவாகவோ அல்லது எம்பியாகவோ தேர்ந்தெடுக்கப்படுவதற்கான ஒரு தகுதி இழப்பு இருக்கு. அது போட்டியிடவே முடியாது தேர்தலில். போட்டியிட்ட பிறகு ஒரு தகுதி இழப்பு ஏற்படும். அந்த தகுதி இழப்பு பெரும்பாலும் வந்து தண்டனை அடிப்படையில் தான் வரும். அதாவது நீதிபதி ஒரு தண்டனையை விதித்தால் அந்த தண்டனை குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு மேல இருந்தா இயல்பாக எம்எல்ஏவாக எம்பியாக தொடர்வதற்கு தகுதி இழப்பு வந்துடும். அப்ப எம்எல்ஏ எம்பியா இருக்க முடியாதுன்னா மினிஸ்டராகவும் இருக்க முடியாது இல்லையா?
இதுல வந்து அப்படி ஒரு தண்டனையை அவர் கொடுக்கல, தண்டனை கொடுக்கவும் முடியாது. ஏன்னா இது வந்து சூமோட்டோ வழக்கு. அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, கீழமை நீதிமன்றம் வழங்கிய விடுதலை உத்தரவை ரத்து செய்து மீண்டும் முதலிலிருந்து விசாரிக்க வேண்டும்னு கீழமை நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை மீண்டும் கீழமை நீதி கீழே அனுப்புறாரு, ரெமிட்டிங் பேக். அப்ப இனி அவங்க விசாரிச்சு தண்டனை உண்டா இல்லையான்னு உறுதிப்படுத்தி, அது பெரிய ப்ராசஸ், அது லாங் ப்ராசஸ், டெய்லி நடத்தணும்னு சொல்றாரு. கண்டிப்பாக உச்சநீதிமன்றத்துக்கு இந்த இந்த ஆணையே போகும். நீதியரசரே அதுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸ் வந்து செஷன்ஸுக்கு அந்த எந்த விசாரணை நீதிமன்றமோ அந்த விசாரணை நீதிமன்றத்துக்கு போறதுக்கு ஃபர்ஸ்ட் அப்பியரன்ஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு மாசத்துக்குள்ள வந்து எந்த உரிய நிவாரணம் வேணும்னா நீங்க இன்னொரு மேலமை நீதிமன்றத்தை அணுகுங்கன்னு தானே அர்த்தம். ஸோ ஆட்டோமேட்டிக்கா இந்த ஒரு வாரத்துக்குள்ள அஞ்சு நாளைக்குள்ள வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேட்டர் போகத்தான் செய்யும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகும்போது இயல்பாக இது மாதிரியான சூமோட்டோ வழக்குல என்னென்ன கைட்லைன் சுப்ரீம் கோர்ட் கொடுத்துருக்கு அந்த மேட்டர்லாம் அதுல டிஸ்கஸ் ஆகும். சுப்ரீம் கோர்ட் ஏதோ ஒரு முடிவுக்கு வரும். எனவே இதுவே வந்து ஒரு முற்றிலும் முடிந்த ஒரு விஷயம்னு நான் எடுத்துக்கிடல. கீழமை நீதிமன்றத்துக்கு போய் அப்புறம் அது வந்து தினசரி விசாரணை எல்லாம் நடந்து அது தனி ப்ராசஸ். அது அதாவது வழக்கே முதல்ல இருந்து விசாரிக்கிற கதை. இதெல்லாம் தொடங்குறதுக்குள்ள இந்த அடுத்த வழக்குகள் வந்துடும். அதாவது நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட வளர்மதி மேட்டரும் சரி, இல்ல ஓபிஎஸ் மேட்டர், அது போக இன்னும் ரெண்டு மேட்டர் இருக்கு, இவற்றை எல்லாமே வந்துடும். அது அடுத்தடுத்தாப்புல அது எல்லாமே வந்து முடிவாகி வரக்கூடிய விஷயம்தான். ஆனா தமிழ்நாட்டுல இப்படியான ஒரு சூமோட்டோ வழக்கு எடுத்து ஒரு அரசியல்வாதி, அதுவும் குறிப்பாக இப்போது வந்து அதிகாரத்துல இருப்பவங்க, அவங்களோட வழக்குல வந்து ஒரு நீதிபதி இப்படியான தீர்ப்பை வழங்கி இருக்கிறார் என்பது நீதி நீதித்துறை வட்டாரங்கள்ல பெரிதும் பேசும்.
சீனியர் அமைச்சர்கள் மீது இந்த நடவடிக்கை வந்து திமுகவுக்கு வந்து ஒரு பெரும் பின்னடைவை ஏற்படுத்துமா சார்?
பெரும் பின்னடைவா நான் பார்க்கல, தற்காலிக பின்னடைவு ஏற்படத்தான் செய்யும். என்ன காரணம்னா எதிர்கட்சிகள் வந்து இதை கிரிட்டிசைஸ் பண்ணும், பாரதிய ஜனதாவோ இல்ல அதிமுகவோ வந்து கிரிட்டிசைஸ் பண்ணும். அதிமுகவுக்கான பிரச்சனை என்னன்னா வளர் வளர்மதி மேட்டரும் இவற்றை நிலுவையில் இருக்கு. ஓபிஎஸ் என்னதான் இன்னைக்கு அதிமுக இல்லைன்னாலும் அவர் முன்னாள் முதல்வருங்கிற முறையில தான் அந்த வழக்கு இருந்துச்சு. ஸோ அது அதிமுகவுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். பிஜேபி வந்து இதை எடுத்து பெரிதும் பேசும். அப்போ பிஜேபியோட வேற மாநில அமைச்சர்கள் மீது இது மாதிரியான சூமோட்டோ வழக்குகள் நடந்ததா இல்லையா அதெல்லாம் இனிமேல் தான் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம இந்த மேட்டரை வந்து இப்போ இப்போ வர்றதுனால நம்ம இவ்வளவு டிஸ்கஸ் பண்றோம், இவ்வளவு ஸ்டடி பண்றோம் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி வந்து இவ்வளவு ஸ்டடி பண்ணோமானா இருக்காது, நமக்கு அந்த தேவை வரல. இப்ப அந்த தேவை வரும்போது நிறைய ஸ்டடி இதில் நடக்கத்தான் செய்யும். சூமோட்டோ வழக்குனா என்ன, ஏன்னா பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் வருது. அடிப்படையில ஒரு விஷயங்க என்னன்னா, பப்ளிக் அப்ளாஸ் என்பதற்காக மட்டும் நீதி பரிபாலனை செய்யக்கூடாது. அதாவது ஜனங்க ரசிப்பாங்க, ஜனங்களுக்கு இது வந்து அதிகாரத்துக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு பங்களாதேஷ்ல ஒரு பெரிய கலவரம் நடக்குது, மாணவர்கள் போராட்டம். மாணவர்கள் போராட்டம் விளைவாக வந்து ஒரு பிரதமரே வந்து நாட்டை விட்டு தப்பி ஓட வேண்டிய நிலை வந்துருச்சு. அப்ப இயல்பாக என்ன தோணுது? மாணவர்கள் பரவாயில்ல போராடி சாதிச்சுட்டாங்க, பப்ளிக் வந்து ஒரு அப்ளாஸ் ஆகுது. ஆனா மாணவர்கள் போராட்டத்துல என்னென்ன நியாயம் இருந்தது, என்னென்ன தவறுகள் இருந்ததுன்னு நமக்கு இனிமேல் தான் தெரிய வரும். இப்போதைக்கு வந்து அது வந்து அந்த ஒரு ஒரு இமேஜை வந்து ஒரு பிம்பத்தை உயர்த்தி காட்டும். இப்ப யூனுஸ் அவர் வந்து நோபல் பரிசு பெற்றவர், வங்கள வங்க தேசத்தை சேர்ந்தவர். அவர் பேரெல்லாம் நமக்கெல்லாம் தெரியவே தெரியாது, பெரிய சர்க்கிள்ல தெரியுமே தவிர சாதாரண பொதுஜனங்கள் மத்தியில அவரை வந்து இன்னைக்கு பிரசிடென்ட் அவரை தற்காலிக அரசுக்கு தலைவராக இருக்கணும்னு அழைக்கும் போதுதான் ஓ யூனுஸ் எப்படி ஒரு நோபல் பரிசு எதுக்காக பெற்றாருன்னு நம்ம படிக்கிறோம். அப்போ ஒரு மைக்ரோ ஃபைனான்ஸுங்கிற ஃபீல்டுல கிராமங்களுக்கு சுலப கடன் உதவி கொடுக்கணுங்கிற ஒரு ஸ்கீம்ல அந்த காலத்துல அறுபத்தி ஒன்பது காலகட்டத்திலேயே பிஹெச்டி எல்லாம் முடிச்சுட்டு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்னு எழுபத்தி ரெண்டு காலகட்டத்துல முஜிபுர் ரஹ்மானோட பணியாற்றி கிராமின் பேங்க்னு ஒரு பேங்கை திறந்து எத்தனையோ கோடிக்கணக்கான பங்களாதேஷை சேர்ந்த ஏழை பெண்களுக்கு சிறு கடன்கள் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை உயர்த்தி அதுக்காக நோபல் பரிசு வாங்கியிருக்காரு. பெரிய விஷயம். அப்பேற்பட்ட ஒருவரை வந்து இந்த பிரதமர் வந்து அவங்களுக்கு ஏதோ மனஸ்தாபம், அவரை போட்டின்னு நினைச்சிருக்காங்க. அவர் கடைசியில வந்து அவர் பங்களாதேஷுக்கே வராம பாரிஸ்லயே தங்கியிருக்காரு. இப்ப மீண்டும் பங்களாதேஷுக்கு வராரு. இந்த சரித்திரம் படிக்கும்போது பப்ளிக் அப்ளாஸ் இப்போதைக்கு வந்து அந்த நோபல் பரிசு பெற்ற அறிஞர் அறிஞர்கிட்டையும் அதை அவரை வந்து வழிமொழிகிற மாணவர்கள் போராட்டக்காரர்கள் மேலேயும் பப்ளிக் வந்து சிம்பதி இருக்கும், பப்ளிக் அப்ளாஸ் இருக்கும். இப்படி வந்து பப்ளிக் அப்ளாஸுக்காக அரசியல்வாதி வந்து சில நடவடிக்கைகள் எடுப்பாங்க. நீதி பரிபாலனத்துல இப்படி நடவடிக்கை எடுக்கலாமா? இந்த கேள்விக்கான விடை இனிமேல் தான் நமக்கு தெரியும்.